ஹலோ கைஸ், இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று நடந்த நம்ம எஸ்ஆர்ஹெச்சுக்கும் நம்ம ஆர்சிபிக்கு நடந்த மேட்ச்சில் வந்து ஒரு எஸ்ஆர்ஹெச் வந்து மிகப்பெரிய ஒரு டோட்டலை வந்து பதிவு செஞ்சாங்க. இரநூத்தி முப்பத்தி ஒரு ரன்னு ஒன்று டார்கெட்டாக கொடுத்தாங்க ஆர்சிபிக்கு. அந்த டோட்டலை சேஸ் பண்ண வந்த ஆர்சிபி நூற்றி எண்பத்தொம்போதுலாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. உண்மையிலே சொல்லலாம், இந்த பக்கம் இஷான் கிஷன் ஆடின ருத்ர தாண்டவ ஆட்டத்தை வந்து கட்டுப்படுத்தவே முடியல நம்ம ஆர்சிபியால். அந்த மாதிரி போலரை வந்து வச்சு விளாசிட்டார். ஏன்னா இந்த பக்கம் நீங்கள் பா எஸ்ஆர்ஹெச் பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம அபிஷேக் சர்மா முப்பத்தாறு ரன் அடித்தார், கிளாசன் ஒரு இருபத்தி நாலு அந்த மாதிரி அடித்தார், அனிகெட் வர்மா வந்து ஒரு இருபத்தாறு ரன் அடித்தார். மற்றபடி எல்லாம் ஓரளவுக்கு கேமியோ ஆடினாங்க, ஒரு பெரிய ஸ்கோரை எடுத்துன்னு வந்துட்டாங்க இரநூத்தி முப்பத்தொன்னுன்ட்டு. அந்த ஸ்கோரை வந்து ஆர்சிபி சேஸ் பண்ணுமான்னு பார்த்தா கம்பல்சரி சேஸ் பண்ணுற ஸ்டேஜில் இருந்தாங்க. அதுலேருந்து பார்த்தா அவங்க டக்கு டக்குன்னு கிட்ட வந்து மேட்ச் தோத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து முதல் மேட்ச்லேருந்து ஹண்ட்ரட் அடிச்சார் இஷான் கிஷன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் தான் ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆடிக்கிறார் தொண்ணூற்றி நாலு. இதுக்கு மேலே நீங்கள் இந்த அந்த பதிமூணு நிமிஷம் பாயிண்ட் இன்னிங்ஸாக நீங்கள் எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா ஒரு நூற்றி சில ரன்னுக்கு தான் அடிச்சார் மொத்தமாக அந்த பாயிண்ட் மேட்ச்சில் சேர்த்து. அது வரைக்கும் பெரிய பங்களிப்பு அவர் டீமுக்காக தரல. இதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி அவரும் ஆடலை. முதல் மேட்ச் அடிச்சதுக்கப்புறம் சரியாக பங்களிப்பு டீமுக்காக தரல. அதே மாதிரி நீங்கள் எஸ்ஆர்ஹெச் பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் சூப்பராக போலிங் போட்டுருந்தாங்க. பேட் கமின்ஸ் மூணு விக்கெட் எடுத்திருந்தார், செம்மையான ஒரு ஸ்பெல்லை போட்டிருந்தார். நிறைய பேர் வந்து விக்கெட் எடுத்து கொடுத்து தான் நிறைய விக்கெட் எடுத்தாங்க. இஷான் மலிங்கா வந்து ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்தார், நாலு ஒரு முப்பத்தாறு ரன் கொடுத்தார். அப்புறம் டூபே வந்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். அப்புறம் நிதிஷ்குமார் ரெட்டி ஒரு விக்கெட் எடுத்து ஓரளவுக்கு டீசெண்டான பங்களிப்பு கொடுத்துருந்தாங்க. அதனால வந்து ஈஸியாக சுருக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். இஷான் மலிங்கா வந்து டக்கு டக்குன்னு அந்த ரெண்டு ஒரு ரன் அவுட் படித்தர் எடுத்ததாக இருக்கட்டும், அப்புறம் ஒரு கேட்ச் எடுத்ததாக இருக்கும், அதுதான் மேட்சே திருப்பிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொமேரியோ ஷெப்பர்ட், டிம் டேவிட் யாருமே பெரிய பங்களிப்பு தரல. அந்த சொற்ப ரன்ல அவுட் ஆகி போயிட்டாங்க. நம்ம விராட் கோலியும் நம்ம சால்ட் மட்டும் தான் அவங்க பெரிய இன்னிங்ஸ் ஆடினாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து விக்கெட் விடாமல் இருந்தாங்கன்னா கம்பல்சரி ஆர்சிபி வின் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அறுபத்தி சில ரன் அடிச்சு சால்ட் அவுட் ஆக, அப்புறம் நம்ம விராட் கோலி அதுக்கு முன்னாடி அவுட் ஆகிட்டார் நாற்பது சில ரன் அடிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்ட்னர்ஷிப்னு பார்த்தீங்கன்னா வேறு யாருமே தரல. அப்புறம் படிதர் ஒரு பதினெட்டு ரன், ஜித்தேஷ் சர்மா வந்து இருபத்தி நாலு ரன் அடிச்சாரே தவிர ஆர்சிபி சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலு பேர் தவிர வேறு யாருமே பெரிய இன்னிங்ஸ் ஆடல. அதில் பெரிய இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சால்ட் விராட் கோலி தான் தவிர வேறு யாருமே சிறப்பான பங்களிப்பு தரல. இப்போ வந்து ஆர்சிபி பதினெட்டு பாயிண்ட்ல இருக்கிறாங்க, இன்னும் ஒரு மேட்ச் அவங்களுக்கு வெளியே இருக்குது. அப்போ அந்த பதினெட்டு பாயிண்ட்ல இன்னொரு மேட்ச் ஜெயிச்சா மட்டும்தான் அவங்களால இருபது பாயிண்ட் எடுத்து ஃபஸ்ட் பிளேஸ் இல்லை செகண்ட் பிளேஸ் பிடிக்க முடியும். மற்ற வேறு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மற்ற டீம்லாம் போட்டி போட்டு நிற்கிறாங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஜிடி ஒரு மேட்ச் தோத்துறாங்க, நாளைக்கு வந்து ஜிடி வந்து சிஎஸ்கே ஒரு மேட்ச் இருக்குது. அந்த மேட்ச்சில் ஜிடி ஜெயிச்சிட்டாங்கன்னா கம்பல்சரி ஃபஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருவாங்க. அப்படி ஜிடி தோத்துனா அதே பதினெட்டு பாயிண்ட்ல இருப்பாங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் யார் போட்டியில் இருக்கிறா பஞ்சாப் கிங்ஸ், அவங்களுக்கு இருபத்தொரு பாயிண்ட் போகிற வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்குது அவங்களுக்கு. அதனால கம்பல்சரி அவங்க வந்து பதினேழு பாயிண்ட்ல இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. இந்த ஆர்சிபி வந்து செகண்ட் பிளேஸ் பிடிக்கணும்னா அடுத்த மேட்ச் ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு வெறியோடு இருப்பானே சொல்ல. எனக்கு தெரிஞ்சு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். யார் யார் ஃபஸ்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ்னு ஒரு போட்டி போகிறாங்க. எம்ஐயால் ஃபஸ்ட் பிளேஸ் வர முடியாது, செகண்ட் பிளேஸ் வரதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன்னா பதினாறு பாயிண்ட்ல இருக்கிறாங்க, இன்னும் ஒரு மேட்ச் தான் இருக்குது அவங்களுக்கு. அந்த ஒரு மேட்ச் ஜெயிச்சா கூட பதினெட்டு பாயிண்ட்ல தான் வர முடியுமே தவிர அதுக்கு வந்து இவங்க ரெண்டு டீமும் தோக்கணும். இப்போ வந்து ஜிடியும் தோத்தாகணும், ஆர்சிபியும் தோத்தாகணும், நம்ம பஞ்சாப் கிங்ஸ் மேக்ஸிமம் அந்த ரெண்டு மேட்ச் ஒரு மேட்ச் ஜெயிச்சா கூட பரவாயில்ல, இவங்க ரெண்டு மேட்சுமே தோத்தா தான் கம்பல்சரி ஜிடியால் அதே அதே மாதிரி நம்ம மும்பையால் அதிக பாயிண்ட்டில் ஜெயிக்கணும். ஏன்னா இவங்களுக்கு மேலே ஒரு பாயிண்ட்டில் பண்ணி ஏற்கனவே நம்பர் த்ரீக்கு வந்துட்டாங்க இவங்க வந்து யாருன்னா ஆர்சிபி. அதனால் பா அதிக பாயிண்ட் இதில் பாயிண்ட்டில் நீ ஜெயிச்சா மட்டும்தான் நீங்கள் வந்து மேலே போக முடியும். அதனால் வந்து மும்பை அடுத்த மேட்ச் வந்து பெரிய ஸ்கோரில் ஜெயிக்கணும் தான் பார்ப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அப்படி ஜெயிச்சா மட்டும் தான் மேலே சீக்கிரமாக போக முடியும். டக்குன்னு அந்த செகண்ட் பிளேஸ் முடிக்கணும். செகண்ட் பிளேஸ் மட்டும் மும்பை பிடிச்சாங்கன்னா கம்பல்சரி கப் அடிக்கிறது அதிக வாய்ப்பு இருக்குது மும்பை இந்தியன்ஸ். எனக்கு தெரிஞ்சு அடுத்த மேட்ச் ஒரு நல்ல கம்பேக் கொடுத்துன்னு ஆர்சிபி வருவான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் ஒரு பவுலிங்கில் வந்து ஏசல் விட்டுட்டாரு, ரொம்ப மிஸ் பண்ண. எனக்கு தெரிஞ்சு பிளே ஆஃபில் வந்துருவான்னு சொல்கிறாங்க. பாப்போம். எனக்கு தெரிஞ்சு வந்துட்டாருன்னா இன்னும் கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட் மாதிரி இருக்கு. ஏன்னா இங்கிடியால் ஒரு விக்கெட் எடுத்தார், இருந்தாலும் ஐம்பது மேலே ரெண்டு கொடுத்துட்டாரு. அந்த இடத்துலயே மேட்சை விட்டுட்டான்னு சொல்லலாம். இஷான் கிஷன் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தார். அந்த மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சால்ட்னா விராட் கோலி ஒரு சூப்பர் பங்களிப்பு கொடுத்தாரு. அதனாலேயே ஒரு பெரிய ஸ்கோரை எஸ்ஆர்ஹெச்ஆல் எட்ட முடிஞ்சிச்சு. நம்ம ஆர்சியால் வர முடியல. பரவாயில்ல, இருந்தாலும் நூற்றி எண்பத்தொம்பது கால் எடுத்தாங்க. அடுத்த மேட்ச் நல்ல ஒரு கம்பேக் கொடுப்போம் நான் எதிர்பார்க்குறேன் ஆர்சிபி. பார்ப்போங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட்.